அன்புக்குரியவர்களே, இந்த மாதத்தின் கடைசி நாளாகிய இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 9ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. ஆம் பிரியமானவர்களே, எளியவனின் கூப்பிடுதலுக்கு மனமிரங்கும் தேவன் நம்முடைய தேவன். இந்த ஜூலை மாதத்தின் கடைசி நாளிலும் இந்த வார்த்தையை உங்களுக்கு கொடுப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் ஆண்டவர் விடுவிக்கிறவர். எளியவனின் கூப்பிடுதலை அவர் தள்ளாதவர். இந்த காலை வேளையிலே, இந்த மாதத்தின் கடைசி நாளிலே விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். எளியவன் என்றென்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. தேவன் உங்களை மறந்து போகிற தேவன் அல்ல. உங்கள் வழியை அவர் அறிந்திருக்கிறார். நீங்கள் சென்று கொண்டிருக்கிற பாதைகளை அவர் அறிந்திருக்கிறார். உங்கள் சூழ்நிலையை அவர் அறிந்திருக்கிறார். நீங்கள் தேவன் பேரில் வைத்திருக்கிற நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. உங்களை மறவாத தேவன் உங்களோடு கூட இருந்து கரம் பிடித்து நாளை தினத்தில் 8வது மாதமாகிய ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளே உங்களை கொண்டு செல்லப் போகிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஏன் தெரியுமா? நீங்கள் ஆண்டவராலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நீங்கள் ஆண்டவராலே பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். நீங்கள் ஆண்டவராலே நீதிமானாக்கப்பட்டவர்கள். ஒருவேளை உலகத்தின் பார்வையிலே நீங்கள் எளியவர்களும் சிறுமைப்பட்டவர்களுமாயும் இருக்கலாம். மைனாரிட்டி என்று சொல்லுவார்கள். ஒருவேளை நீங்கள் அப்படி கூட காணப்படலாம். ஆனாலும் எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை என்ற இந்த நாளின் வார்த்தையை பிடித்து கொண்டு ஆண்டவருக்குள்ளே பலப்படுங்கள். உங்களுக்கு ஒரு தேவன் இருக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிற தேவன். உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்துவிட்டு ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிற நன்மைகளை சுதந்தரித்து கொள்ளும்படி சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் இந்த நாளை துவக்குங்கள். நாளை தினத்தில் நீங்கள் பிரவேசிக்க போகிற ஆசீர்வதிக்கப்பட்ட ஆகஸ்ட் மாதத்திற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். நான் ஆண்டவர் பேரில் நம்பிக்கையுடையவனாக இருக்கிறேன். என் நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. நிச்சயமாக அவர் என் வேண்டுதலுக்கு செவி சாய்ப்பார், என்னை பலப்படுத்துவார், என்னை கரம் பிடித்து வழி நடத்துவார், எனக்கு வேண்டிய நன்மைகளை எனக்கு தருவார்.
நான் ஒரு நாளும் மறக்கப்படுவதில்லை என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். பிரியமானவர்களே, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, உங்களை ஒரு நாளும் தேவன் மறக்க மாட்டார். எப்போதும் உங்கள் பேரில் நினைவாயிருக்கிறார். உங்களை உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறார். நீங்கள் அவர் பேரில் வைத்திருக்கிற நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். யாரையெல்லாம் அவர் ஆசீர்வதிப்பார் தெரியுமா? அவர் இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். அவருக்கு ஊழியம் செய்கிற ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். மட்டுமல்ல, இந்த சத்திய வார்த்தைகளை கேட்கிற அவருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிப்பார். ஏன் தெரியுமா? அவர்களை அவர் நினைவில் வைத்திருக்கிறார். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. எளியவர்களாய் இருக்கிற யாரெல்லாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுடைய கூப்பிடுதலுக்கு கர்த்தர் இறங்குவார். பர்திமே என்கிற குருடன் கூப்பிடுகிறான். ஆண்டவர் அவனுக்கு இறங்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் என்று கேட்டு அவன் வேண்டுதலுக்கு செவிசாய்த்து அவனுக்கு பதிலளித்த தேவன் உங்களோடும் இருந்து உங்கள் கூக்குரலுக்கு பதிலளித்து உங்களை திடப்படுத்துவார். நம்பிக்கையோடு இருங்கள், விசுவாசத்தோடு இருங்கள். சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை கெட்டு போகாது என்கிற நம்பிக்கையும் விசுவாசம் இன்று உங்களை பலப்படுத்துவதாக. நாளை தினத்தில் நீங்கள் பிரவேசிக்க போகிற அந்த புதிய மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க வாழ்த்துகிறேன். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை என்கிற இந்த வார்த்தையை உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளிலும் கேட்டு, ஆண்டவர் எங்களுக்கு இருக்கிறார், ஆண்டவர் எங்களை நடத்துவார், ஆண்டவர் எங்களை மறவாதவர், கரம் பிடித்த தேவன் உண்மையுள்ளவர் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்க உதவி செய்யும். நாளை தினத்தில் அவர்கள் பிரவேசிக்கப் போகிற புதிய மாதம் அவர்களுக்கு மேன்மேலும் நன்மை கொண்டு வர ஒப்புக் கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தேவன் ஒரு நாளும் ஒருபோதும் உங்களை மறக்க மாட்டார். ஆமேன்.